அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் மேச ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும்? மேச ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் எந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் மேசராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழில் நிமித்தமான ஒரு பயணத்தின் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசியில் கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், தைரிய வீரியஸ்தானத்தில் குரு சந்திரன், சுகஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சனி ராகு, அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கு பண வரத்து அதிகமாக பொருளாதாரம் ஓங்கக்கூடியதாகும், முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை தரக்கூடியதாகவும், சின்ன சின்ன விஷயங்களில் கூட உங்களுக்கு மன நிறைவு ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் தங்களுடைய வியாபாரம் தொடர்பாக பயணம் செல்ல நேரிடலாம். போட்டிகள் விலகும். வாடிக்கையாளர்களின் கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லாமல் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலிடம் உங்களிடம் நல்ல ஒரு அணுகுமுறையை நீடிக்கக்கூடியதாகவும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை காணப்படலாம். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது மற்றவர்களிடம் கருத்து வேற்றுமை ஏற்படாமல் தடுக்கும். பெண்களுக்கு பொருளாதாரம் ஓங்கக்கூடியதாக இருக்கு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. அரசியல்வாதிகளுக்கு வீண் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு நீங்கும். மன துணிவு அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கு. மாணவர்களுக்கு சக மாணவர்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்து கூறாமல் அனுசரித்து செல்வதும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில நீங்க கவனமாக இருப்பது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு நல்லது. உங்களுடைய கல்வியில முன்னேற்றம் காணப்படக்கூடியதாகவும் இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு வேலை வாய்ப்புல இருந்த சுணக்க நிலை மாறலாம். உங்களது வாக்குவன்மை கூடும், தைரியம் கூடும். படிப்புல கவனம் தேவை. மிகவும் எச்சரிக்கையுடன் படித்தால் சாதனைகள் புரிய வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளுடைய வளர்ப்பின் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறை வழிபாட்டில் மேற்கொள்வது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் பல புதிய திருப்பங்கள் ஏற்படலாம்.
உங்களுடைய உடன்பிறப்புக்கு இதுவரை தடைப்பட்டு வந்த காரியங்கள் கைகூடி வரும். மங்கையரால் மன மகிழ்ச்சியும் அரசாங்கத்தால் லாபமும் ஏற்படலாம். சம்பாதித்த பணத்தை புதிய முதலீடு திட்டங்கள் மூலம் சேமிக்க முற்படுவீங்க. மனைவிக்கு எதிர்பாராத விதமான சொத்துக்களோ பண வரவோ ஏற்படக்கூடியதாகவும் தெய்வ வழிபாடு நேர்த்திக்கடன்கள் நிறைவேற்ற இது ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் அபிவிருத்தி உண்டாகக்கூடியதாகவும் அரசு பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. இன்ப சுற்றுலா போன்ற இனிய பயணங்களால் உங்களுடைய இன்பத்தில் நீங்கள் திளைப்பீங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் வழக்குகள், தொழில் இவற்றில் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சிலரின் பிள்ளைகளுக்கு புதிய தொழில் உத்வேக வாய்ப்புகள் கிடைக்கலாம். இதன் காரணமாக உங்களுடைய வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். அரசு பணியாளர்கள் அயராது உழைத்து உயர் அதிகாரிகளுடைய பாராட்டை நீங்க பெறுவீங்க. திடீர் பயணங்களின் போது முன்பதிவு உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கு. வணிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். முதலீடுகளில் நீங்கள் கவனமாகவும் இருக்க வேண்டும். விவசாயிகளுக்கு பயிர் உற்பத்தி நன்றாக இருக்கு. பழைய குத்தகை பாக்கிகள் வசூலாகலாம். பூச்சிக்கொல்லி மருந்துகளுக்கு செலவு செய்யக்கூடியதாக இருக்கு. பாசன வசதிகளில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். கால்நடைகளுக்கு சிறிது செலவு செய்ய வேண்டியிருக்கும். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களின் பேச்சாற்றலால் அதிகரிக்கக்கூடியதாகவும் தன்னம்பிக்கை உயரக்கூடியதாகும். உங்களின் எண்ணங்கள் அடுத்தவர்கள் நலன் முறையில் நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாகவும் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் தங்களுடைய சந்தோஷ தருணங்களை குடும்பத்தாரோடு மகிழ்ச்சி அடைவீங்க. இதன் காரணமாக உங்களுடைய குடும்பத்தில் குதூகுலம் நிலவும். வீட்டில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் குறைந்த கூட்டத்தோடு நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் கடைசியில் விருந்து கேளிக்கை என உங்களுடைய மகிழ்ச்சியின் உச்சிக்கு செல்லக்கூடியதாகவும் நீண்ட நாட்களுக்கு பின்னர் வந்த பழைய உறவினர்களின் வரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. பணிபுரியும் பெண்களுக்கு தற்போது இருக்கும் வேலையை காட்டிலும் நல்ல வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கலாம். பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் அமையும். சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சூரிய பகவான் உங்களுடைய ராசியில அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக அமைஞ்சிருக்காரு. சூரியன் இரண்டாம் வீட்டில் இருப்பதால வெளிநாட்டு பயணத்தின் மூலம் பல வெற்றிகளை அடைவீங்க. முகம் திரிந்து போன நண்பர்கள் கூட உங்களுக்கு திரிந்து வந்து மீண்டும் வரக்கூடியதாகவும் தங்க நகை சேர்க்கை உண்டாக்கக்கூடியதாகவும் இருக்கு. சந்திரனுடைய நகர்வுகள் பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மிகவும் விருப்பப்பட்டு பிள்ளைகளுடைய படிப்புல நீங்க கவனம் செலுத்துவீங்க. எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு கிடைக்கலாம். செவ்வாய் நான்காம் வீட்டுல இருக்காரு. வேகமாக வாகனம் ஓட்டுவதை நீங்க விட்டுவிடுங்கள்.
வேலை வேலைக்கு உணவு உண்ணக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. தேவையில்லாத காரியங்களை தலையிடாமல் பண இழப்புகள் உண்டாகும். புதன் இரண்டாம் வீட்டில் இருக்காரு. அரசு வேலைக்கு நீங்கள் செய்திருந்த விண்ணப்பம் பரிசீலிக்கப்பட்டு உரிய பதில் உங்களுக்கு கிடைக்கலாம். குரு இரண்டாம் வீட்டில் இருக்காரு. விருந்து நிகழ்ச்சிகளில் அதிகம் ஈடுபடுவீங்க. உங்களுடைய தொழிலில் புதிய முதலீடுகளை நீங்கள் செய்யலாம். சுக்கிரன் பனிரெண்டு ஒன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. கடன் தொல்லைகள் நீங்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பழைய கடன்கள் வசூல் பண்ணுவதில் அக்கறை காட்டுவீங்க. எதிர்பாராத வகையில் நண்பர்களிடம் மனம் வருத்தம் உண்டானாலும் அதை சரிப்படுத்தி கொள்வீங்க. மங்கள நிகழ்ச்சிக்காக அதிக செலவு செய்யக்கூடியதாக இருக்கு. சனி பனிரெண்டாம் வீட்டில் இருக்காரு. தனியார் துறை ஊழியர்கள் தன லாபம் பெறக்கூடியதாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் சிறப்பாக நடக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ராகு பகவான் உங்களுக்கு பதினோராம் வீட்டில் இருக்காரு. உடன் இருக்கும் நண்பர்கள் உங்களின் மன கஷ்டத்தை துடைப்பாங்க. கேது ஐந்தாம் வீட்டில் இருக்காரு. கணவன் மனைவி உறவு ஓரளவுக்கு நல்ல முறையில் இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையிலும் நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் பெட்ரோலிய நிறுவன பங்குகளில் லாபம் அடைவீங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் உறவினர் வீட்டு விசேஷங்களில் கலந்து கொண்டு உற்சாகமாக இருப்பாங்க. காய்ச்சல், தலைவலி, சளி ஆகியவற்றில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆதரவற்ற முதியோர்களுக்கு அன்னதானம், ஆடை தானம் செய்வதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு கலவையான பலன்கள் தரக்கூடியதாகவும் வாரத்தின் தொடக்கத்தில் உங்களுடைய வீட்டில் ஆன்மீக மற்றும் சுப காரியங்களில் ஈடுபடலாம். பணியிடத்தில் அனைவரின் ஆதரவையும் நீங்கள் பெறுவீங்க. வியாபாரத்தில் நீங்கள் விரும்பிய ஒரு லாபத்தை அடைவீங்க. ஆனால் வாரத்தின் நடுவில் நீங்கள் திடீரென உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரச்சனையை எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பணியிடத்தில் நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. தொழில் நிமித்தமான பயணம் செல்லக்கூடியதாகவும் இந்த பயணம் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்களை தரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேசராசிக்காரர்கள் முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால் உணர முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.